யாருக்கு ஓட்டு போட போறீங்க என்பது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா சிந்தித்து ஓட்டு போடுங்க வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு இனி பயம் எதற்கு தாய்மார்களே ஐந்து ஆண்டுகளுக்கு மூன்று முறை ஓட்டு போடுறவங்க யார் எம்எல்ஏவா வரணும் ஒரு கப்ப ஓட்டு போட்டு வந்துருவாங்க முதலமைச்சர் யாரு முழுவதுன்னு சொல்லிக்கலாம் யாரு எம்ப்தியாக வர வேண்டும் அதுக்கு ஓட்டு போட்டு வந்துருவோமில்லையா உள்ளாட்சி தேர்தல யார் நம்முடைய பிரதிநிதியாக வர வேண்டும் அடுத்த ஒரு ஓட்டு சோ ஐந்து ஆண்டு வில்ல ஒரு அதிகமான ஓட்டு போட கூடியவர்கள் நாம்தான் நம்ம மாதிரி யாருமே ஓட்டு போடுறது கிடையாது இன்னைக்கு யாருக்காச்சும் அம்பது வயசு இருக்குதுன்னாங்க நீங்க குறைந்தபட்ச இந்த முப்பத்து முப்பத்தி ரெண்டு வருஷத்துல ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்துருக்கு வருஷத்துக்கு மூணு ஓட்டு

மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துல நீங்க வாக்களிக்க போறீங்க இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடைய வாக்கு தீர்மானிக்கிறது ஐயா ஒருத்தர் ரெண்டு பேர் ஓட்டு போடல தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் ஓட்டு போடுறோம் மொத்தம் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி பேர் மக்கள் தொகை வாக்குறுமை இருப்பவர்கள் தொண்ணூத்தி எட்டு கோடிங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டத்துல ஓட்டு போடுறீங்க தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் அந்த நாட்டில் தீர்மானிக்கின்ற நம்முடைய பிரதமராக யார் வர வேண்டும் காஷ்மீர் காரங்க தீர்மானிக்கிறாங்க அசாம் காரங்க தீர்மானிக்கிறாங்க நாகாலாந்து தீர்மானிக்கிறாங்க காரங்க தீர்மானிக்கிறாங்க மகாராஷ்டிரா காரங்க தீர்மானிக்கிறாங்க ராஜஸ்தான் காரங்க தீர்மானிக்கிறாங்க இந்த தேர்தலில் ஒரு ஆச்சரியமான உண்மை என்னன்னாங்க காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை குஜராத்திலிருந்து நாகாலாந்து வரை அனைத்து இடத்திலும் கூட அவர்கள் யாராக இருந்தாலும் எந்த மொழி பேசினாலும் எந்த உணவு சாப்பிட்டாலும் எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் கூட அவர்கள் எல்லாம் ஒருமித்த கருத்தோடு இருக்கின்றார்கள் மீண்டும் மோடி வேண்டும் மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்தியாவும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தலை தான் முதல்ல நாம குழந்தையா இந்த ஜல்லிக்கட்டு காலையை வாடிவாசல்ல அடுத்து முதல்ல ஒரு காலை வரங்கா அந்த காலை கொஞ்சம் கொறும்பு பண்ணும் அந்த மூத்த சரியா அடுத்து இருக்க மாட்டான் அது போலதான் இந்தி கூட்டணி கொஞ்சம் கொறும்பு பண்ணிட்டு இருக்கிறான் முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இந்த பிரச்சாரத்துக்கே வர மாட்டாங்க ஏப்ரல் தேதி முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் கட்ட தேர்தல் மே மாசம் ஆறாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இந்தி கூட்டணி வெளி எட்டி கூட பார்க்க மாட்டாங்க இந்தியா முழுவதும் என்ற அளவு தெரிந்திருக்கும் மோடி அவர்கள் நானே இல்லை நானூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள்

கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு பூக்கடைக்கார அம்மா பூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கணவன் வந்து பூ கடைக்கார சண்டை போடுறாரு ஒரு இருநூறு ரூபாய் கொடுக்க பூக்கடைக்கார அம்மா கொடுக்க மாட்டாங்க இல்ல அது பையனுக்காக நான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம் எந்த காரணத்துக்கு டப்பா எழுதி எடுக்கூடாது கணவன் சண்டை போட்டு டப்பா எழுந்து அது இருநூறு ரூபாய் எடுக்க எதுக்குன்னா டாஸ்மாக் போறதுக்கா அப்ப பாத்தீங்கன்னா அந்த வீடியோல ஒரு செய்தி வரும் இந்தியாவிலே மதுவின் மூலமாக அதிக வருமானம் வரக்கூடிய மாநிலம் தமிழகம் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி டாஸ்மாக் மூலமாக வருமானம் தமிழக அரசுக்கு வருது அப்படியே வருது மறுபடியும் அந்த வண்டி போய்கிட்டே இருக்கும் கணவன் ஓட்டிட்டு இருப்பாரு மனைவி பின்னர் உட்காந்து அமைதியா பார்ப்பாங்க அப்ப ஜேர்னலிஸ்ட் டிவி காரங்க மைக்கி வச்சு தைல பேசிட்டு இருப்பான் இந்த இடத்துல ஒரு பெண்ணின் மீது பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது தமிழகத்திலே குற்றங்கள் அதிகமாக கொண்டிருக்கிறது குறிப்பாக பெண்களின் மீது குற்றங்கள் அதிகமாக கொண்டிருக்கு பேசுவார் அதையும் கணவன் மனைவி கேட்டுக்கிட்டே போயிட்டு இருப்பான் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் போராட்டம் டென்த் பாஸ் பண்ண ஆசிரியர்கள் எங்களுக்கு வேலை கொடுங்க கொஞ்சம் முன்னாடி போனா செவிலியல் போராட்டம் செவிலியர்கள் எங்களுக்கு வேலை கொடுங்க நிரந்தர வேலை இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள் டிரைவர்கள் கண்டக்டர் அவங்க போறாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நம்மை போன்ற சாதாரண பொதுமக்கள் ஏத்தனை கரண்ட் பில்ல குறைங்க நம்ம போராட்டம் அதையும் கணவன் மனைவி பார்த்துக்கிட்டே போறாங்க இன்னொரு நூறு மீட்டர் முன்னாடி போறாங்க காவல்துறை ஒருத்தர் கைது பட்டு வெளியே வர்றாங்க டிவில நியூஸ் ஓடுது ஒரு போதை கடத்தல் மன்னன் முக்கிய அரசியல் புள்ளிக்கு தொடர்பு இருக்கக்கூடியவனை காவல்துறை கைது செய்ய வண்டியில் கணவன் மனைவியை பார்த்து சொல்றாரு பிஜேபி உள்ள விட்டுறலாம் அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்தில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ளே விட வேண்டிய நேரம் அன்பு தகவல் எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டு மாத்தி மாத்தி வாய்ப்பு போட்டு பார்த்துட்டு இவங்க சரியில்லை அவங்க சரியா இருப்பாங்களா அஞ்சு வருஷம் வெளியே உட்கார வச்சோம் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்து திரும்பி இருப்பாங்களா இல்ல நீங்க முடிஞ்சது எல்லா சக்தியும் பார்த்து பார்த்து இந்த தோசையை திருப்பி போடுற மாதிரி திருப்பி திருப்பி இந்த பக்கம் வந்திருக்குமா அந்த பக்கம் வந்திருக்குமா இன்னைக்கு ரெண்டு பக்கமும் தோசை கவிய போய் நிக்கிறதால பிஜேபி தனியாக நின்று கொண்டிருக்கிறது இந்த முறை தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை எழுத வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு அமர வேண்டும் என்றால் தமிழக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி குடியரசுத் தினம் வைக்க வேண்டும் என்பதற்காக அது இந்த கலைஞர் சாதாரண ஊர் இல்லைங்க ஐயா சூரிய நாயுடு அவர்கள் பிறந்த ஊர் உலகம் என்று அற்புதமான ஊர் எப்பொழுதும் தேசியத்தின் பக்கம் இருக்கக்கூடிய ஊர் அவர்தான் அந்த சகோதர சகோதரிகளை எல்லாரையும் நான் வேணு கொடுத்தாது கமலாக்க ஓட்டு மாணவாத மோடி நானும் ஒரு சீட்டு கெலி அவர் அதே சேர்னா பார்க்கு நம் எல்லாம் மோடி அவருக்கு பெம்பல கொடுக்க நம் எல்லாரும் தமிழ்நாட்டினு ஜாஸ்தி எந்த இன்னும் நான் டெல்லி கலச வேண்டுகோள் நாம நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கும் பொழுது முதல் குரலாக கோவை உங்களுடைய குரல் இருக்க வேண்டும் பாராளுமன்றத்தில் எண்பத்தி மூன்றாயிரத்தி பாக்காளர்களுடைய குரலாக உங்கள் பிள்ளை அண்ணாமலையினுடைய குரல் அங்கே இருக்குவேன் அண்ணாமலையினுடைய குரல் சில நேரத்தில் வேலைக்காக இருக்குவேன் அண்ணாமலையினுடைய குரல் சில நேரத்தில் விவசாயிக்காக இருக்க வேண்டும்

இந்த வீட்டுக்குள்ளே உங்கள் ஐம்பத்தி அண்ணாமலையை நீங்கள் ஆதரித்து தாமரை சின்னத்தில் விட்டுமுறை செய்ய வேண்டும் என்ற போடு கேட்டுக் எனக்கு தெரியும் கலங்கள் என்கின்ற பெயர் கலங்கி இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான காரண பெயர் கலங்களுக்கு இருக்குது அற்புதமான காரண பெயர் இருக்கு அந்த காலத்திலிருந்து கலங்கள் என்று சொன்னால் அது கலங்கிறது அப்படிமா எப்பவுமே கலங்கிறது ரொம்ப நல்லது இல்லையா கலங்கினா பழையதும் புதுசும் சேர்ந்து கலக்கிறது நடக்கும் அப்பதான் புதிய ஒரு விஷயம் வெளியே வரும் கலைங்களை பொறுத்தவரை ஒரு பக்கம் திராவிட கட்சிகள் எழுபது கட்சியை வெளியே கொண்டு வருவது கலந்து எல்லா போக்கும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நீங்க தாமரைக்கு வாக்கு நான் சொல்ல மாட்டேங்கி ஐந்து சதவீத வாக்கு கலைஞர்களே பதிவாகக்கூடிய வாக்கு நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தாமரை அளிக்க வேண்டும் என்று சொல்லி நம்மோடு வந்திடக்கூடிய எல்லா அற்புதமான நண்பர்களுக்கும் நன்றி செல்ல வேண்டிய நேரம் அதே நேரத்தில் ஊருடைய முக்கிய கோரிக்கைகள் தான் நீங்க கொடுத்துருக்கீங்க குடிநீர் பிரச்சினை அத்திக்கிற அபிலேயே பத்து லட்சம் லிட்டர் தான் நீங்க வருது ஆமாங்க ஏதெல்லாமே ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கு போட்டது அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை நம்மளுக்கு இருக்கு அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுத்து இருபத்தி நான்கு நடக்கெடுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் தொகை ஒப்படைத்த அவினாசி அட்டை பேசும்போது முழுமை பெறும் அதனால் எங்களுடைய வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் நல்லாறு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றியே காட்டுவோம் எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவாக நிறைவேற்றமே எட்ட டிஎம்சி வெளியே வரும் அதுதான் நம்முடைய அத்திக்கதைவு திட்டத்திற்கு மிச்சம் இருக்கக்கூடிய பகுதி பரம்பகுளம் திட்டத்திற்கும் சரி இதற்கும் சரி அந்த தண்ணி வந்து வந்ததாங்க குளத்தில் குட்டையில் ஏரியில் ஏற்றி நிலத்தில உயர்த்தணும் திட்டத்தையும் ஆனமழை நல்லாறு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருகின்றோம் அதன் மூலமாக எட்டு டிஎம்சி தண்ணி வருது இந்த பிரச்சனையும் கையில் எடுக்கின்றோம் விவசாய திட்டங்களுக்கு தெரியும் யாரும் எந்த பணமும் கூட செலவு செய்யல பரம்பக்குளம் ஆலையார் திட்டத்தில் பாத்தீங்கன்னா செங்குட்டை தூர்வார நீர் நிரப்பு தர வேண்டிய அதுவும் நம்மால் மட்டும்தான் முடியும் அதுவும் நம்முடைய ஆனமலை திட்டம் திட்டமும் முடிவடையும் தெரியும் கடந்த சாலையை சூழல் முதல் சிலத்தறிச்சல் வரை நான்கு வழி சாலையாக விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் முடிவராக கலங்கள் சாதையில் உள்ள டான்ஸ்மார்க்கு கதையை அகற்ற வேண்டுகின்றோம் இருக்கக்கூடிய ஒரு கதை எடுப்பதற்காக நான் அரசியல் வரவில்லை என்று தெரியுங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மூன்று கடையும் எடுக்க வேண்டும் என்பதற்காக நடக்கும் அதற்கான பாராளுமன்றத்தில் பதிவு செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதுமே டாஸ்மாக எடுத்துவிட்டு கள்ளுக்கடையில் நாம் திறந்து விடுவோம் அது நிச்சயமாக நடக்கும் மிக மிக முக்கியமான கோரிக்கை அவர்களுக்கு மணிமண்டலம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள் நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன் இல்லையா எனக்கு தெரியும் நிச்சயமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நாம் செலவு செய்யக்கூடிய முதல் பணம் முதல் பணம் நல்ல மனிதனுக்காக நல்ல உயிருக்காக நாம் செலவு பண்ணியா முதல்ல வரக்கூடிய முதல் நிதியினுடைய முதல் பைசாவ தலைங்களுக்கு நாம் கொடுப்போம் இந்த உரிமைகளை நான் சொல்லிவிட்டு இங்கிருந்து செலுத்தியா அதே போல நம்முடைய முக்கியமான தலைவர்கள் மாவட்ட கவுன்சிலர் சாமி அவர்கள் கிட்டத்தட்ட கலங்கள் பகுதி மட்டுமே முப்பத்தி ஒன்று லட்சம் ரூபாய் இதுவரை தன்னுடைய நிதியிலிருந்து வேறு வேறு திட்டப் பணிகளுக்காக கொடுத்திருக்கின்றார்கள் நன்றி தெரிவித்து நம்முடைய சோலூர் கிழக்கோட்டைய தலைவர் ரவிக்குமார் அவர்கள் கிழக்கோட்டிய செயலாளர் பூங்குடி அவர்கள் கிளைக்கொண்ட துணைத் தலைவர் ரங்கநாதன் அவர்கள் சக்தி கேந்திர பொறுப்பாளர் ராக்கியப்பன் அவர்கள் மகேஸ்வரன் அவர்கள் கிளைத் தலைவர்கள் சுபாஷ் சந்திரன் அவர்கள் ரத்தனசாமி அவர்கள் சண்முகம் அவர்கள் குமார் அவர்கள் மனோகர் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாநில வர்த்தக தலைவராக எஸ் ஆத்தில் அவர்கள் உதயநிதி கட்சியினுடைய மாநில இணை பொதுச் செயலாளர் இருவூர் அசோகன் அவர்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் தங்கள் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் நன்றி தெரிவித்து தலைமையிலே உற்சாகமான வரவேற்பு படித்து அனுப்பிவிட்டீர்கள் அடுத்த ஏழு நாள் தயாராக இதுவரை கோயம்புத்தூர் பார்க்காத பரிசு பரிசுக்குரலாம் வீட்டுக்குள் எட்டிப்பாக கொண்டு வருவான் நான் இந்த முறை தெளிவாக இருக்கின்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் ஐயா எப்படி திருமங்கலம் தமிழகத்தை தலைமுறைய வைத்தார்கள் நம்ம வேறவங்களுக்கு போனா கூட ஓட்டு ஃபர்ஸ்ட் கேட்பாங்க இல்லைங்களா ஐயா குஜராத் போங்க யூபி போங்க இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம்னு எது சொல்றோமோ பீகாருக்கு போங்க அந்த ஊர்ல ஓட்டு பண்ணுறான்னு சொல்றாங்க உண்மையா அப்படிப்பாங்க காரணம் அந்த திருமங்கலம் பார்முலா நமக்கு வந்து கெட்டப்பெருங்க